அவங்களுக்கு அசௌகரியம் மட்டும் கிடையாது, இது மாதிரி ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு இது வந்து யாருமே செய்ய முடியாது. seeman மேலே செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் இம்மிடியட்டாக தமிழ்நாடு அரசு ஃபைல் பண்ணும்.
இப்ப பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவிச்ச கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது
சொல்றாரு. சொல்ற போது அவங்களுக்கு பயங்கர சங்கட்டம், அவங்க பார்க்குற போதே தெரியும் அடுத்து என்ன செய்யறதுன்னு ஸ்டன் ஆயிட்டாங்க, அப்படியே நிற்கிறாங்க. இது நேரடியாக செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் துன்புறுத்தல் உருவாக்கக்கூடிய சொல் செயல் அத்தனையுமே பாலியல் துன்புறுத்தல் தான், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் தான் அப்படின்னு வந்து நீதிபதி தெளிவாக வந்து சொல்லி அவங்க வழக்கை வந்து ஏற்கலை. இப்போ செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் டெஃபனிஷனை வந்து மிகச் சரியான கண்ணோட்டத்தில் நீதிபதி மஞ்சுளா அவர்கள் வந்து அணுகியிருக்கிறாங்க. இப்போ புதிய தலைமுறை ரிப்போர்ட்டரோட பணியிடம் அப்படின்றது வந்து பப்ளிக்கில் போய் அவங்க வேலை செய்கிறதான். ஒரு முழு பைத்திய நிலையை நெருங்கிட்டு இருக்காரு. அவர் மேலே பரிதாபம் தான் நம்ம பட வேண்டியிருக்கு. ஏன்னா